கரூர் தொகுதி பாஜக வேட்பாளர் செந்தில்நாதன் டிராக்டர் ஓட்டி விவசாயிகளிடம் வாக்கு சேகரித்தார். திண்டுக்கல் மாவட்டம் வேடச்சந்தூர் சட்டமன்றம் அருகே உள்ள அம்மாப்பட்டி, உள்ளியக்கோட்டை, R.புதுக்கோட்டை, கன்னியம்மைக்கப்பட்டி உள்ளிட்ட கிராமங்களில் கரூர் பாராளுமன்ற தொகுதி பாஜக வேட்பாளர் செந்தில்நாதன் தீவிர தேர்தல் பிரச்சாரத்தில் ஈடுபட்டார். அப்போது கன்னிமேய்க்கிப்படி பகுதியில் உள்ள விவசாய நிலத்தில் டிராக்டர் ஓட்டி விவசாயிகளிடம் தாமரை சின்னத்திற்கு ஆதரவு திரட்டினார். அப்போது பேசிய அவர், கடும் வறட்சியில் உள்ள வேடச்சந்தூர் பகுதியில் குடிநீர் தேவை மட்டுமின்றி விவசாயம் செழிக்கவும் பாடுபடுவேன் என வாக்குறுதி அளித்தார்.
அந்த குடிநீர் பற்றாக்குறை முழுமையாக தீர்த்து வைக்கணும். குடிநீருக்கு மட்டும் தண்ணி இல்லாம விவசாயத்துக்கும் சேர்த்து தண்ணி எடுத்துட்டு வந்து கொடுத்து முந்தைய நிலைமை எப்படி இருந்ததோ முந்தைய காலத்துல அது போன்ற விவசாயம் இந்த ஏரியாவை கண்டிப்பாக செழிக்கணும்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.